வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது ரவை மரக்கறி தோசை எப்படி செய்யறேன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: ரவை, கோதுமை மா, நல்லெண்ணெய், நெய், மஞ்சள் தூள், உப்புத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட், ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி இல்லை. முதல்ல நாங்கள் இந்த ரவை வந்து நான் ஏற்கனவே அரைச்சு எடுத்துட்டேன். நீங்கள் இந்த ரவையை வந்து நீங்கள் 2-3 தடவை அரைச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ரவை வந்து டப்பண்டு புழு ஏறக்கூடிய ஒரு சாமான் தான், பூச்சி பிடிச்சிடும். ஆனபடியே இதை அரைச்சு எடுத்து போட்டு நாங்கள் இப்ப வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். சட்டியை ஹீட் பண்ணி நாங்கள் ரவையை வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி சூடாகிட்டது. நாங்கள் இந்த ரவையை கொட்டி வறுத்து கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா ரவை வறுபட்டுட்டு நாங்கள் கையால பிடிச்சி பார்த்தோம்னா சொர சொரப்பா இருக்கும். அப்படி விரையக்குள்ள எங்களுக்கு ரவை வறுபட்டுட்டுன்னு நாங்கள் எடுத்துக்கொண்டு இப்ப இறக்கி கொள்ளுவோம். எப்படி மாக்கலவையை கலக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க, ஒரு கப் கோதுமை மா எடுத்துக்கொள்றேன். ஒரு கப் கோதுமை மாவுக்கு நான் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்றேன். மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நாங்கள் நல்லா கட்டி இல்லாம இந்த மாவை கரைச்சி கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் வந்து ரவையை அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு நான் 2.5 கப் ரவை எடுத்துக்கொள்ள போறேன். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் அளந்து எடுக்கிறது. இனி நாங்கள் நல்லா கலந்து விட்டு நல்லா தண்ணி சேர்த்து எங்களுக்கு ஓடுற பதத்துக்கு நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். தோசைமா பதத்துக்கு. இப்ப நாங்கள் நல்லா கட்டி இல்லாம குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
நாங்கள் கட்டி இல்லாம நல்லா கையாலேயே பிசைஞ்சு குழச்சி மூடி வச்சுக்கொள்வோம். ஒரு 5 மணித்தியாலயம் அப்படி நாங்கள் மூடி வச்சோம்னா எங்களுக்கு ரவை வந்து நல்லா இந்த தண்ணியில ஊறி எங்களுக்கு கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும். அதுபடியா மூடி வச்சுக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா 5 மணித்தியாலயம் கழிச்சு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா நல்ல வடிவா எங்களுக்கு ரவை ஊறி இருக்குது. இனி நாங்கள் இந்த மரக்கறியை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்தெடுத்த மரக்கறியை 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கொண்டோம். இனி நாங்கள் இதை சின்னனா வெட்டி கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும், நான் பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் எல்லாம் எவ்வளவு சின்னனா இப்படி வெட்டுறேன்னு அதை பார்த்துக்கொள்ளுங்க. குழச்சி வச்சா ரவை இருக்குது. இதுக்குள்ள வந்து இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். நாங்கள் உப்பு சேர்க்காம தானே செய்து வச்சு பாருங்க, நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1.5 தேக்கரண்டி எப்படி உப்பு எடுத்திருக்கிறேன். உப்பும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு கலந்து கொள்ளுவேன். பாருங்க, இப்படி போடுற பதத்துக்கு கலந்து கொள்வோம். கலந்துட்டு இப்ப நாங்கள் வெட்டி வச்சிருந்த மரக்கறி இருக்கு தானே, இந்த மரக்கறியா கலந்து கொள்வோம். நாங்கள் ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஸ்ப்ரிங் ஆனியன், கேரட், கொத்தமல்லி இலை இப்போ போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, மரக்கறி எல்லாம் சேர்த்து முடிய எங்களுக்கு இப்படி கட்டியா இருக்குது. அப்படியே நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, இப்ப வந்து எங்களுக்கு போடுற பதத்துக்கு வந்துட்டு, ஆனாலும் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி நாங்கள் சேர்த்து கொள்ளலாம்.
பாருங்க, இப்போ எங்களுக்கு ஓடுற பதத்துக்கு இப்படி வந்துட்டுது. இனி எப்படி அடுப்புல வச்சு செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். ஹீட் பண்ணி கொள்ளுவோம். சட்டி நல்லா சூடேறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி வந்து வெளியே சூடேறிட்டு, இப்படி சூடேறிக்க நாங்கள் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டு கொள்றோம். பாருங்க, நல்லெண்ணெய் விட்டு நல்லா நாங்கள் இந்த சட்டியை துடைச்செடுத்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் நல்லாவே கணக்கு எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். பாருங்க பாருங்க, அந்த எண்ணெய் விட்டு நல்லா எங்களுக்கு இப்படி சூடாகிட்டது. பாருங்க, இது சூடாகணும்னா நாங்கள் இந்த எண்ணெயை இதுக்கு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நல்லெண்ணெய் தான். இனி வந்து இதை நல்லா நாங்கள் ஒரு எல்லா இடமும் நல்லா தேய்ச்சி துடைச்சி விட்டு கொள்ளுவோம். அப்படி இப்ப வந்து நாங்கள் இதுக்குள்ள இப்ப நாங்கள் கலந்து வச்சிருந்த கலவையை ஊத்தி கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் இதுக்கு மேல கொஞ்சமா நெய் போட்டுக் கொள்ளுவோம். நெய் போட்டு நாங்கள் இதால நல்லா எல்லா இடமும் தட்டி விடுவோம். அப்பதான் எங்களுக்கு இந்த நெய் உருகி எங்களுக்கு நல்ல டேஸ்டா இந்த தோசை வரும், ரவா மிளகறி தோசை. இப்படியே இந்த சைட்ல நாங்கள் கொஞ்சமா இந்த நல்லெண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பார்க்கவே. கொஞ்சமா நாங்கள் சைட்டுக்கு விட்டு இருக்கிறோம். விட்டு இப்படியே நாங்கள் சரிச்சு விட்டோம்னா சுத்தி வேற அவிஞ்சு கொண்டு வந்துடும் எங்களுக்கு. பாருங்க, எங்களுக்கு சைட் பக்கங்கள் எல்லாம் பார்க்க பாருங்க அவிஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப நாங்கள் இதை மெல்லமா எடுத்து விடுவோம். பாருங்க, கூடுதலா உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, விடுபட்டு வந்திருக்குது. இனி இப்படியே இதை நாங்கள் மெல்லமா பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் இதை இப்படியே பிடிச்சு கொண்டு இப்படி செய்தோம்னா தானாவே இப்படி பிரண்டுரும். பாருங்க, உங்களை பார்க்கவே தெரியும் பிரண்டது அப்படி என்று. சுத்தி வர கிளறி விட்டுட்டு இதால் அப்படியே தூக்கி எடுத்து விட்டுட்டு நீங்கள் உயர்த்தி ஒருக்கா இது செய்தீங்களா அப்படியே பிரண்டு வந்துடும் தானாவே. இப்ப வந்து நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, நல்ல வடிவா எல்லாம் எங்களுக்கு வெந்து வந்துட்டது. இனி இதை அப்படியே நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். அதே மாதிரி நாங்கள் மற்ற தோசைகளையும் சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். இனி வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு தானே அடுப்பை வந்து நாங்கள் நல்லா கொஞ்சம் குறைச்சி விட்டுக் கொள்ளுவோம்.
இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். நாங்கள் செய்தெடுத்த ரவா தோசை இருக்குது, மரக்கறி கலந்த ரவா தோசை. இந்த தோசையை வந்து நாங்கள் ஒரு காலை சாப்பாடு இல்லை இரவு சாப்பாடு அப்படி எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக சின்ன ஆட்களுக்கு இந்த மரக்கறி எல்லாம் போட்டு செய்யக்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவீனம். இதை வந்து நாங்கள் சட்னி, சாம்பார், மீன் குழம்பு அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த மீனை ஆஞ்சி அந்த குழம்போட போட்டு நீங்கள் குழச்சி சாப்பிட்டீங்களா இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.